ஹாய், அனைவருக்கும் வணக்கம். இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த வருடம் 2025வது வருடம் அனைவருக்கும் நினைத்தது நல்லபடியாக நடக்க வேண்டும். நம்மளும் இறைவனிடம் பிரார்த்தனை செய்து கொள்ளலாம். இன்னைக்கு பார்க்க போகிற வீடியோ என்னன்னா, சூப்பரான பதிவு தாங்க. பணத்தை ஈர்க்கக்கூடிய பரிகாரம் தாங்க. ஏன்னா இந்த பணத்துக்காக தான் நிறைய பேர் நிறைய கஷ்டம் படுறோம். அந்த கஷ்டத்துக்காக ஒரு சின்ன பரிகாரம். எவ்வளவோ வழிபாடுகள் செஞ்சு முடிச்சிட்டோம், எந்த வழிபாடுலையும் நமக்கு எந்த பலனும் இல்லை அப்படின்றவங்க இந்த பரிகாரத்தை நம்பிக்கையோட செஞ்சு பாருங்க. இன்று 1ஆம் தேதி 1ஆம் மாசம் 2025 புது வருடத்துல இந்த நாள்ல இருந்து நம்முடைய வருமானம் பன்மடங்கு பெருகணும். இந்த வருடம் முழுசும் செல்வ வளத்தில் உயர்ந்து நிற்கக்கூடிய அனைத்து வாய்ப்புகளும் நம்மை தேடி வரணும், நல்லதே நடக்கணும் என்று மனம் உருகி இறைவனிடம் பிரார்த்தனை செய்து கொண்டு நம்பிக்கையுடன் இந்த பரிகாரம் நீங்க செய்து பாருங்க. இந்த பரிகாரத்தை செய்வதன் மூலம் ஒவ்வொரு நாளும் நம் வீட்டின் பணம் வந்து கொண்டே இருக்கும். நாமும் பணக்காரராக போகின்றோம். தேவைக்கு அதிகமாகவே பீரோவில் பணத்தை அடுக்கி வைக்க போகின்றோம். இன்றிலிருந்து பணத்தை நாம் கஷ்டப்பட போவது கிடையாது என்று பாசிட்டிவாக நம்ம அத்தனை விஷயங்களையும் நினைத்து கொள்ளணும். நம்ம கை நிறைய பணம் இருக்கு, நமக்கு கடன் இல்லை, பீரோ நிறைய பணம் இருக்கு அப்படின்னு நம்ம பாசிட்டிவா நினைச்சுக்கிட்டே இருக்கணும். நிச்சயம் நாம் நினைத்தபடி நம் கைக்கு பணம் வந்து சேரும். ஒவ்வொரு ரூபாயும் லட்சம் அல்ல கோடிக்கணக்கில் பெருகும். அது என்ன பரிகாரம்? இந்த பரிகாரத்தை இந்த நன்னாள்ல நம்ம செய்தோம் என்றால் அதற்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். இந்த பரிகாரத்திற்கு நமக்கு 1 ரூபாய் நாணயம் தேவை. கொஞ்சமாக பட்டை, லவங்கம், ஏலக்காய் இந்த மூன்றையும் நல்லா பொடி பொடி பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மூன்று பொருட்களும் பணத்தை ஈர்க்கக்கூடிய வசியத்தன்மை கொண்டது. இந்த மூன்று பொருட்களையும் சம அளவில் மிக்சியில போட்டு அரைச்சு ஒரு டப்பால எடுத்து வச்சுக்கோங்க. இந்த பொடியை பரிகாரத்திற்கு மட்டும் பயன்படுத்தலாம். இன்று அபிஜித் நட்சத்திர நேரமும் நமக்கு சேர்ந்து இருக்கிறனால முடிந்தவர்கள் இந்த பரிகாரத்தை அபிஜித் நட்சத்திர நேரத்திலும் செய்யலாம். முடிந்த வரைக்கும் நீங்க அபிஜித் நட்சத்திரத்தில் இந்த பரிகாரத்தை செய்யற மாதிரி பார்த்துக்கோங்க. முதல்ல 1 ரூபாய் நாணயத்தை எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம வாசனை நிறைந்த பொடி தயார் செஞ்சு வச்சுக்கோங்க இல்லையா, அதையும் நம்ம கையில வச்சுக்கணும். உங்களுடைய வீட்டு நிலைவாசலுக்கு வெளியே போயிருங்க. உங்கள் வீட்டிற்கு உள்பக்கம் பார்த்தவாறு நின்றுக்கோங்க. வீட்டு நிலைவாசலுக்கு வெளியே போயிட்டு நீங்க அப்படியே வீட்டை பார்க்குற மாதிரி நின்றுக்கணும். உங்களுடைய உள்ளங்கையில் 1 ரூபாய் நாணயத்தை வச்சுக்கின்னு அதன் மேலே நம்ம தயார் செய்து வச்சிருக்கோம் இல்லையா, அந்த பொடியையும் நம்ம வைக்கணும். அந்த 1 ரூபாய் காயின் மேலே அந்த பொடியை வச்சுட்டு 11 முறை நம்ம ஒரு வேர்டு சொல்லணும். என்ன வேர்டுன்னா, I am a money magnet, I am a money magnet, I am a money magnet. இந்த வார்த்தையை நம்ம 11 முறை சொல்லிவிட்டு இந்த பொடியை அப்படியே உங்கள் வீட்டுக்குள்ளே ஊதிவிடணும். இந்த 1 ரூபாய் நாணயத்தில் இருக்கும் அந்த பொடி அப்படியே உங்கள் வீட்டுக்குள் பறந்து வரும். இவ்வளவுதான். இந்த ஒரு சின்ன எளிய பரிகாரம் தான் செய்ய போறீங்க. இந்த பொடி எப்படி உங்கள் வீட்டிற்குள் பறந்து வருகிறதோ அதுபோல நீங்களும் பணத்தை ஈர்த்து உங்களுடைய வீட்டிற்குள் வைத்துக் கொள்வீர்கள். அதற்காக செய்யக்கூடிய இந்த எளிமையான பரிகாரம் தான். பரிகாரத்தை செய்யும் பொழுது அந்த மந்திர வார்த்தையை சொல்லும் பொழுது பரிகாரத்திற்கு இரட்டிப்பு மடங்கு பலன் கிடைக்கும். நம்ம சொல்ல வேண்டிய ஒரே ஒரு வார்த்தை தான் I am a money magnet. கையில் வைத்திருக்கும் இந்த 1 ரூபாய் அப்படியே உங்களுடைய வீட்டு பூஜை அறைக்கு கொண்டு வந்து தேவையான பிரார்த்தனைகள் எல்லாம் வைத்து அந்த 1 ரூபாய் நாணயத்தை பீரோவில் வைக்கலாம், பூஜை அறையில் வைக்கலாம், பணம் வைக்கும் பர்சில் வைக்கலாம். 48 நாட்களுக்கு அந்த 1 ரூபாய் நாணயத்தை செலவு செய்யாமல் வச்சுக்கோங்க. இந்த நல்லா கேட்டுக்கோங்க. இந்த 1 ரூபாய் நீங்கள் உங்கள் வீட்டு பூஜை அறையில் வைக்கலாம், இல்லைன்னா நீங்கள் பர்ஸில் வச்சுக்கலாம், இல்லைன்னா உங்கள் பீரோவில் வச்சுக்கலாம். ஆனால் 48 நாள் வரைக்கும் அந்த 1 ரூபாய் காயினை வந்து நீங்கள் செலவே பண்ணக்கூடாது. 48 நாள் கழித்து அந்த 1 ரூபாய் காயினை ஏதாவது ஒரு கோயில் உண்டியலில் நீங்கள் செலுத்திடலாங்க. இன்று 1ஆம் தேதி 1ஆம் மாதம் 2025ஆம் தேதி புதன்கிழமை இரவு 11:34 இருந்து 11:59 PM வரை அபிஜித் நட்சத்திரம் நேரம் இருக்கு. இந்த பரிகாரத்தை இந்த நேரத்தில் செய்தால் ரொம்ப ரொம்ப நல்லது. இல்லைன்னா ஈவினிங் உங்கள் வீட்டு பூஜையில் 6 மணிக்கு மேலே கூட விளக்கேற்றி வைத்துவிட்டு இந்த பரிகாரத்தை செய்யலாம். ஆனால் அபிஜித் நட்சத்திர நேரத்தில் செய்யும் பொழுது இந்த பரிகாரம் வந்து நல்ல பவர்ஃபுல்லாக இருக்குங்க. நல்லா கேட்டுக்கோங்க. அபிஜித் நேரம் என்னன்னா இரவு 11:34 இருந்து 11:59 வரை இருக்கு. நம்பிக்கை உள்ளவர்கள் இந்த பரிகாரம் செய்து பாருங்க. நிச்சயம் நிறைய பணத்தை கொண்டு வந்து சேர்க்கும். நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணுங்க.